om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகனின் கரம் தொட்ட உன்னையே ஆசீர்வதிச்சு நீ கேட்ட உதவிகள் அனைத்தையும் இந்த கைகள் மூலமாகவே உனக்கு கொடுக்க போறேன். ரொம்ப நாளா நான் உனக்கு எதுவுமே செய்யலை, நீ கஷ்டப்படுறத பேசாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. நிச்சயமாக இல்லை என் செல்வமே. எப்போதுமே நான் உன்னை பாதுகாத்து கொண்டும் உனக்கான நல்ல விஷயங்களுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ நினச்சதை நடத்தி கொடுப்பதற்காக நான் என்னென்ன வேலை செய்கிறேன் என்பது இப்போது உனக்கு புரியலைனாலும் கூடிய சீக்கிரம் அந்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும் போது நான் உனக்கு நல்லது செஞ்சிருக்கேன்றது உனக்கு புரிய வரும். கண்டிப்பாக உன்னை துன்பக் கடலிலிருந்து நான் மீட்டெடுப்பேன். நீ உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட உரிமையோடு கேட்டாலும் அதை நிறைவேற்றி தர தயாராகவே இருக்கேன். நீ என்ன புலம்புகிறாய், எதை நினச்சி வருத்தப்படுறேன்னு அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அப்பன் முருகனை விட்டா உனக்கு வேற யாரும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உனக்கு எல்லாமுமாக நானே இருந்து உன் விருப்பங்களையும் ஆசைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க தயாராக உன்னை நோக்கி ஓடி வந்தேன். இப்போது உன் வாழ்வு செழிக்கவும் தழைக்கவும் எல்லா வகையிலும் நான் வழிகாட்டுறேன். உன் துயரத்தையும் துன்பத்தையும் துடைத்தெறிந்து உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ கேட்ட அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. அப்பா முருகா, என்ன செய்ய போறேன்னே ஒன்றும் தெரியல, இதை எப்படி சரி செய்யறதுன்னு புரியலைன்னு நீ என்னிடம் புலம்பினாய் அல்லவா? நீ நினைப்பதற்கு மாறாக எல்லாமே நடக்குதே நினச்சி வருத்தப்படாத. உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லது அனைத்தையும் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் வீட்டில் விளக்கேற்றி நறுமண வாசத்தோடு வீட்டை சுபிக்ஷமாக வச்சுக்கோ. உனக்கு வரவேண்டிய செல்வத்தையும் சந்தோஷத்தையும் சுகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் கூட மிக பெரிய அளவில் நான் உன் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வீட்டில் எப்போதும் நேர்மறையான நல்ல எண்ணங்களும் நல்ல வாசனைகளும் நல்ல நறுமணங்களும் இருந்தால் எந்த கெட்ட சக்தியும் தடைகளும் வராதுன்றதுக்காக தான் விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி நறுமண வாசத்தோடு ஊதுபத்தி ஏற்றி என்னை வழிபட சொல்லுகிறேன். ஏதாவது ஒரு உருவத்தில் நான் ஒவ்வொரு முறையும் உன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்வமே. எப்போது உனக்கு நேரம் கிடைச்சாலும் அப்போதெல்லாம் ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். பல நேரங்களில் நீ யோசிக்காமல் எடுத்த சில முடிவுகள் தான் இப்போது உன் மனசை அழுத்தும் சுமையாக பாரமாக இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போதாவது ஒரு நல்ல முடிவுக்கு வா. இனிமேலும் எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு தப்பான முடிவை எடுக்கக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய வலியையும் வேதனையும் போக்கி உன்னை வலுவாக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா?
இனி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும். நீ எடுத்த தவறான முடிவுகளை சரி செய்து உனக்கான நல்ல வழியை நான் காட்ட போறேன். நீ போகும் பாதையில் நான் கண்டிப்பாக உனக்கு வெற்றிகளை கொடுப்பேன். உன் மனதை வாட்டி வதைக்கும் துரோகங்களை மறந்துவிடு. உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களின் செயல்களை அனுபவ பாடமாக நீ ஞாபகம் வச்சுக்கோ. யார் உனக்கு என்னென்ன செஞ்சாங்க, இனிமே நீ எப்படி கவனமாக இருக்கணுன்றத நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. அந்த நினைப்பு தான் மறுபடியும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்காத அளவுக்கு, நீ காயத்தை அனுபவிக்காத அளவுக்கு உன்னை காப்பாற்றும். ஒரு முறை தப்பு நடந்துருச்சு, ஒரு முறை நீ கஷ்டப்பட்டினா அந்த அனுபவத்தை பாடமாக வச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை அது நடக்காம நீ கவனமாயிரு. உனக்கானது இப்போது உன்னிடம் வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளை வந்து ஒப்படைப்பேன். இனிமே நீ எதை தேடியும் போகாத அளவுக்கு, எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் அளவுக்கு உனக்கான வரத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கதானே என்னுடைய கைகளை தொடச் சொன்னேன். இப்போ எப்படி எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்கணுமே, நான் எதிர்பார்த்த விசேஷம் நல்லபடியாக நடந்து முடியணுமேனு நீ யோசிக்கிறது எனக்கு புரியுது. இப்போதே தயாராகு. கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் மங்களகரமான நல்ல விஷயங்களையும் விசேஷங்களையும் இந்த அப்பன் முருகனே நடத்தி கொடுப்பேன். வரும் காலம் இனி உனக்கான மகிழ்ச்சிக்குரிய காலமாக இருக்கும். முன் ஜென்மத்தில் நீ செய்த சில விஷயங்களும் தவறுகளும் பாவங்களும் இப்போது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நான் சீக்கிரமே இதை முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில வெற்றியின் கதவுகளை திறந்து வைப்பேன். உனக்காக நான் கொடுத்த வரமும் நான் உனக்காக கொடுத்த வாய்ப்புகளும் இப்போது என் கையை தொட்ட உன் வாழ்க்கையில உன்னை வந்து சேரப்போகுது. இனி யாரும் எதுவும் உனக்கு தடையாகவோ உனக்கு நல்லது நடப்பதற்கு நடுவாகவோ நிற்க முடியாது. எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தர வந்துவிட்டேன் என் செல்வமே. எந்த விஷயம் நடக்கிறதுக்கு நீ என்னிடம் உதவி கேட்டாயோ அதை நானே முன்னால் நின்று நடத்தி கொடுத்துட்றேன். இன்னும் சில காலம்தான். கூடிய சீக்கிரம் இருளாக இருக்கிற உன் வாழ்க்கை வெளிச்சமானதாக மாறப்போகுது. யாருடைய மனநிலையையும் யாருடைய எண்ணங்களையும் பார்த்து நீ மனசு தளராதே. யார் என்ன நினைச்சாலும் நினச்சிக்கட்டும், யாராலையும் உனக்கு எந்த கெடுதலும் செய்ய முடியாதுன்னு நீ மனசுல உறுதியா தைரியத்தோட என்னை நோக்கி ஓடிவா. உன் வாழ்க்கையில இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். நீ நம்பிக்கையோடும் நல்ல எண்ணங்களோடும் செய்த செயல்கள் எல்லாமே இப்போது உனக்கு வெற்றியாக மாறப்போகுது என் செல்வமே.
இந்த உலகம் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நான் உன்னை உயரத்தில் நிறுத்துவேன். என்னை நம்பி என் பாதையில் நடந்து வந்த உனக்கு நல்ல பாதையை காட்டி உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். இனி யாருடைய வார்த்தையும் எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு உனக்கு துணையாக நான் இருந்து நீ ஆசைப்பட்டது அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா துன்பங்களையும் தாண்டி வெற்றியை தர நான் வந்துட்டேன் செல்வமே. எங்கள் வாழ்க்கையில் இப்படியே இருந்துருவோமோ, நம்ம முன்னுக்கு வரவே மாட்டோமோ, நம்ம ஜெயிக்கவே மாட்டோமோ, முன்னேற்றமோ வராதே, விடிவு காலமே இல்லாமல் போயிடுமோன்னு நீ கவலைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் சரி செய்ய போகிறேன். உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரி செஞ்சு நீயே அதிசயப்பட்டு ஆச்சரியப்பட்டு வியக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் முன்னேற்றத்தை தரப்போகிறேன். எப்படியாவது ஜெயிச்சிடணுன்ற முனைப்போட வாழ்க்கையில் வைராக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு நிச்சயமாக உன் எண்ணப்படியே நான் வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இன்று முதல் இனி ஒவ்வொரு நாளும் நீ இன்பமாக வாழப்போகிறாய். எப்போதும் மற்றவங்களோட உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. நீ செய்யும் செயல்கள் யாவும் தனித்துவமானது என்பது எனக்கு தெரியும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் எவ்வளவோ அனுபவங்களை பெற்ற நீ இப்போது அந்த அனுபவங்கள் மூலமாக உன் வாழ்க்கையை செதுக்கி உன்னையே ஒரு அழகான சிற்பமாக மாற்றிக்கொள்ள தயாராகு. சிலைங்கிறது என்ன? ஒரு கல்லில் இருக்கக்கூடிய தேவையற்ற உதிரி பாகங்களை உதிர்த்து விடும்போது அதில் இருக்கக்கூடிய அழகான மொத்த உருவமும் சிலையாக சிற்பமாக மாறுதுதானே. அதே போலதான் உன் வாழ்க்கையிலும் உனக்கு தேவையற்ற விஷயங்களையும் தேவையற்ற எண்ணங்களையும் உன்னிடமிருந்து விலக்கும் போது வெற்றிங்கிற அழகான மிகப்பெரிய சிலையாக சிற்பமாக உன் வாழ்க்கை மாறும். நான் உனக்குள்ளேயே இருந்து உன்னை இயக்கி கொண்டிருக்கிறேன். அதனால் நீ ஒருபோதும் பயந்து பின்வாங்காதே. நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தீனா உன்னுடைய செயல்களும் விஷயங்களும் முயற்சியும் கண்டிப்பாக வெற்றியை தரும். என்னை நினைத்து வணங்கி வழிபட்டு வாழும் உன் வாழ்வில் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி கொடுக்கிறேன். எப்போதும் உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னையே நம்பி இருக்கும் உன்னை காத்து உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன் என் செல்வமே. என்னையே நினச்சி நம்பி வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை இனி நிச்சயமாக நான் ஜெயிக்க வைப்பேன். நீ கொஞ்சம் திரும்பி பார்த்தீனா உனக்கு பின்னால் நான் இருக்கேன்றது உனக்கு புரிய வரும். நீ எங்கேருந்து எப்போ எப்படி என்னை நினச்சாலும் உடனே நான் உனக்கு காட்சி கொடுப்பேன் என் செல்லமே.
அப்பா இதற்காக தானே உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீ எனக்கு சேர வேண்டிய பிள்ளை. நீ எங்கே இருக்கணும், எப்படி வாழணுன்றதை நான் ஏற்கனவே முடிவெடுத்துட்டேன். நீ எப்போதும் நல்வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்காகவும் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு இருப்பதற்காகவும் எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போது சில உறவுகளிடமிருந்து உன்னை நான் பிரிக்கிறேன்னா அந்த உறவுகள் உனக்கு சரியானவங்க கிடையாது. எப்போது வேணும்னாலும் உனக்கு தப்பான வேலையை, தவறான வாழ்க்கையை, தவறான துரோகத்தை செஞ்சிருவாங்கன்னு தான் உன்னிடமிருந்து அவர்களை பிரிக்கிறேன் என்பதை புரிந்து கொள். எத்தனை முறை நான் அனாதையாக இருக்கேன், எனக்கு யார் எதுவும் செய்ய மாட்டாங்க, எனக்கு உறவுகள் இருந்தும் பிரயோஜனம் இல்லைன்னு என்னிடம் வந்து அழுது இருக்கிறாய். அது எல்லாமே மாயைதான். அவர்கள் அனைவரும் உன்னுடன் இருக்கும் காலம் முடிந்து விட்டது. ஒரு சில உறவுகள் உன்னை விட்டு பிரிஞ்சு போனால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உயரும், உன் வாழ்க்கை மாறும். சில உறவுகள் உன் கூடவே இருந்தும் உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கிறத விட அவங்க பிரிஞ்சு போனாங்கன்னா அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம் தானே. உன் தலைவிதிப்படி யார் யார் உன் கூட இருக்கணுமோ அவர்களை உன் கூட இருக்கச் செய்து உனக்கு தேவையற்றவர்களையும் உனக்கு உதவாதவர்களையும் உனக்கு கெடுதல் செய்பவர்களையும் உனக்கு கஷ்டத்தை நினைப்பவர்களையும் உன் வாழ்விலிருந்து விலக்கி வைப்பதுதான் உனக்கு எழுதப்பட்ட விதி என்பதை நீ புரிந்து கொள் என் பிள்ளையே. இது எல்லாத்தையும் ஏற்கனவே உன் தலையில் எழுதி வச்சுட்டு தான் இந்த பூமியில் நான் உன்னை படைச்சிருக்கேன். எல்லா விஷயங்களும் எப்படி நடக்கணும் என்பது ஏற்கனவே முடிவாகி விட்ட ஒன்று. இப்போது நீ எதை நினைச்சும் பயப்படாத. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எந்த தீங்கும் உன்னை நெருங்கவும் செய்யாது. நீ தோற்று போகவும் மாட்டாய். என்ன துன்பம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னை மனசில் நினச்சிக்கிட்டே இரு. உன் வாழ்வில் கண்டிப்பாக நான் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவேன். அனைத்தையும் மாற்றும் சக்தி கொண்ட இந்த அப்பன் முருகனே உன் தலைவிதியை நல்ல முறையில் மாற்றுவேன். இனி 16 செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழுவாய் என்கிற என்னுடைய வார்த்தைகளில் நம்பிக்கவை. என் வாக்கு சத்திய வாக்கு. சில விஷயங்களை நான் உனக்கு காலம் கடந்து கொடுத்தாலும் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன்னு நம்பு. நீ என்னை நல்லா பார்த்தினாலே என் அருளும் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. நான் எப்படி இப்போது சிரிப்போட சந்தோஷமா மகிழ்ச்சியா கம்பீரமா இருக்கேனோ அதே போல உன்னையும் கம்பீரமாக மகிழ்ச்சியாக மனநிறைவோட நான் வாழ வைப்பேன். என் பிள்ளையான நீ murugan கோயிலுக்கு என்னை தேடி வந்தீனா எப்படி உன் உள்ள மகிழ்வோடு என்னை தரிசிப்பாயோ அதே போல நானும் உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்து உன் கூடவே அமர்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு தரப்போறேன். இன்னைக்கு நீ நினச்ச ஒரு நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்க தான் போகுது.
தினமும் கண் விழிக்கும் போது அப்பா முருகா ஞானபண்டிதான் என்னுடைய பேரை சொல்லிக்கிட்டே எந்திரிச்சினா உடனே உன்னை பார்க்கறதுக்காக நான் ஓடோடி வருவேன். அப்புறம் என்ன, என் பிள்ளையான உனக்கு அன்றாட வேலைகளை நீ சரியாக கவனமாக சிறப்பாக செஞ்சினா அந்தந்த நாட்களை உனக்கான அனுகிரகத்துக்குரிய வெற்றி நாட்களாக நான் மாத்திருவேன். என் ஆறு முகமும் 12 கரங்களும் கொண்டு உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். தினமும் காலையில் எந்திரிக்கும் போது மட்டும் முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டு எந்திரிச்சினா போதும், நானே உன் கூட இருந்து உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி வாழ வைப்பேன் என் செல்வமே. எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காம நான் பார்த்துக்குவேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான தேவைகள் அனைத்தையும் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையான நீ முருகான்னு கூப்பிட்டினா உடனே ஓடோடி வந்து உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்க செய்து நல்லபடியாக வெற்றிகரமான வாழ்க்கையை நான் உன்னை வாழ வைப்பேன். உன்னை தரம் தாழ்த்தி பேசுகிறவங்களையும் தப்பாக நினைக்கிறவங்களையும் நினச்சி மனம் தளராதே. யார் முன்னாலும் நீ கைகட்டி நிற்கும்படி நான் உன்னை விட்டுற மாட்டேன். உன் விதியை சரி செஞ்சு உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் யாரிடமும் போய் நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன் கரங்களை இருக்க பிடித்து கொண்டிருக்கும் இந்த அப்பன் murugan என்னையே மலைன்னு நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கும் உன்னை கைவிட மாட்டேன். என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் பரிபூரணமாக உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காட்டுவேன். நீ எப்போதும் யார் முன்னாலும் தலைகுனிந்து நிற்கும்படி விட்டுட மாட்டேன். என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்வேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ என் கோயிலுக்கு வந்து விளக்கேற்ற முடியலைனாலும் நான் உனக்காக உன்னை தேடி வந்து உன்னை பிடித்த பிடிகளையெல்லாம் விலகி ஓடச் செய்வேன். நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் என் துணையோட என் உதவியோட நீ கண்டிப்பாக வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில நடத்தி கொள்ள முடியும். நானே உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நானே உனக்கான வெற்றிகளை கொடுத்து உன்னை வழி நடத்தி சிறப்பாக வாழ வைப்பேன் என் செல்லமே. இனி வரக்கூடிய எல்லா நாளும் உனக்கான நாளாக, உனக்கு வெற்றியை தரக்கூடிய மகிழ்ச்சிகரமான நாளாக மட்டுமே இருக்க போகுது.